ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குமரி மாவட்டத்தில் உள்ள அம்மன் கோயில்களில் ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேல் பழமை வாய்ந்த கூட்டால்மூடு பத்ரேஸ்வரி அம்மன். இந்த கோவிலானது குமரி மாவட்டத்தின் தென்மேற்கு பகுதியில் மார்த்தாண்டம் தேங்காய்பட்டினம் வழியில் பைங்குளம் சந்திப்பு அருகே அமைந்துள்ளது. கோயில் செம்பன் என்னும் பெரியவர் தனது மகளுக்கு குழந்தை வர வேண்டி இப்பகுதியில் பீடம் அமைத்து வழிபட்டார். நாளடைவில் செம்பன் மகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது. இந்த அதிசயத்தை செம்பன் மக்களிடையே பக்தி பரவசமாக சொல்ல தொடங்கியதை அடுத்து ஊர் மக்கள் அப்பகுதிக்கு வந்து பத்ரகாளி அம்மனை வழிபட தொடங்கினர். பின்னர் பீடத்தை சுற்றி ஒரு சிறு கோயில் கட்டினர். காலரா நோயினால் பாதிக்கப்பட்ட தனது ஒரே குழந்தையை கண்டு கண் கலங்கிய தாய் ஒருவர் நம்பிக்கையுடன் இந்த ஆலயத்துக்கு வந்து கதறி அழுதார். இரவு அப்பெண்மணியின் கனவில் அம்மன் தோன்றி வலது கையால் குழந்தையை தடவி நோயிலிருந்து உன் குழந்தை குணமடைந்து விட்டாள் என்று கூறி மறைந்தது. அம்மன் கனவில் கூறியபடியே அந்த குழந்தைக்கும் காலரா நோய் முற்றிலும் தீர்ந்தது. அதன் பின்பு இக்கோயிலில் அம்மனின் அற்புதங்கள் ஏராளம் நடந்ததால் குமரி மாவட்டம் மட்டுமல்லாது கேரளாவில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வர தொடங்கினர். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா பிரம்மாண்டமாக நடக்கும். இந்த திருவிழாவில் நடைபெறும் பால்குட ஊர்வலமும் அம்மன் தெருவீதி ஆராட்டும் பத்தாம் நாள் திருவிழா அன்று நள்ளிரவில் நடைபெறும் போட்டி வான வேடிக்கையும் பிரசித்தி பெற்றது. குழந்தை இல்லா தம்பதிகள் குழந்தை வர வேண்டி இந்த கோயிலில் வழிபடுகிறார்கள். பின்னர் நேர்ச்சையாக வாழை குலைகளை வழங்குவார். மேலும் பால்குட நேர்ச்சை, பொங்கலிடுதல் உள்ளிட்ட வழிபாடுகளும் நடைபெறுகிறது. ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகளில் மாலை ஆறு மணிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். இந்த பூஜையில் பெண்கள் திரளாக பங்கேற்பர். திருவிழாவில் நீங்களும் வந்து வழிபட்டு அம்மனின் அருள் பெற்று செல்லுமாறு வேண்டிக் கொள்கிறேன்.